இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிற நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். தன்னம்பிக்கையின் தலைவன் சிம்ம ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் பதினெட்டாம் தேதி நடக்க போற ராகு கேது பயிற்சி என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். இவங்களுடைய பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ராகுனா பாம்போட தலை, கேதுனா பாம்புடைய வால். ராகுனா பிரம்மாண்டம், கேதுனா ஞானம். ராகுனா அழிவு, கேதுனா பிரிவு. ராகுவும் கேதுவும் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்கள்ல இருக்கும்போது மட்டும் ஒரு மாதிரியான யோகத்தையும் நல்லதையும் செய்வாங்க. இவங்களுக்குன்னு சொந்தமா எந்த காரகத்துவ அமைப்புகளும் கிடையாது. எங்க இருக்காங்களோ அந்த வீட்டு பலன்களை சுப கிரகங்களோட தொடர்பு கிடைக்கும் போது அந்த சுப கிரகத்தோட பலன்களையும் தருவாங்க. அந்த வீட்டுடைய பலன்களையும் மிக பிரம்மாண்டமாகவும் நல்ல முறையிலும் தருவாங்க. ராகுவும் கேதுவும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வரக்கூடிய சாயா கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாம் நேர்பாதையில சுத்துவாங்க. எப்ப வக்ரமாகறாங்களோ அப்ப மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துற மாதிரி நமக்கு தெரியும். இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராகு எல்லா ராசிகளுக்குமே பிரம்மாண்டமான நல்ல பலன்களை தான் தருவார். ஏன்னா ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி தான் குரு பயிற்சி நடக்குது. குரு இப்போ ரிஷப ராசியில் இருக்கிறார். மே பதினஞ்சாம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். இங்க மீனத்துல இருக்கக்கூடிய ராகு மே பதினெட்டாம் தேதி கும்பராசிக்கு வர்றார். அங்க மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா கும்பத்துக்கு வரக்கூடிய ராகுவை பார்ப்பார். ஆக்சுவலா குரு ஒரு வருஷம் மிதுனத்துல இருக்க போறார், ராகு ஒன்றரை வருஷம் கும்பத்துல இருக்க போறார். அதனால ஒரு வருஷத்துக்கு குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கிறதுனால ராகு எந்த வகையிலையுமே கெடுபலன்களை கெடுபலன்களை தராம எல்லா ராசிகளுக்கும் நல்ல பலன்களை தர போறார். இங்க ராகு அப்படியே குரு மாதிரியே செயல்பட போறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதனால கேதுவும் பெருசா கெடுபலன்கள் எதையும் கொடுக்க மாட்டார். ஆனா கேது எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டு மூலமா நமக்கு ஒரு ஞானம் கிடைக்கும், பிரிவு ஏற்படும், மாற்றத்தை கொடுக்கும். உங்க ராசிக்கு ராகு எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றார், மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றார். கேது உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கே வர போறார், கன்னிலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். குரு உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வர்றார், ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வர்றார். இந்த மிதுனங்கிறது உங்க ராசிக்கு பதினோராம் வீடு லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல குரு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்க்க போறார். ராகு ஒன்றரை வருஷத்துக்கு இந்த ஏழாம் இடத்துல இருக்க போறார். குரு ஒரு வருஷத்துக்கு உங்க லாபஸ்தானமான மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இங்க குருவுடைய பார்வையை வாங்கிய ராகு அப்படியே குரு மாதிரியே மாதிரி உங்களுக்கு நல்ல பலன்களை தரப்போறாரு, பிரம்மாண்டமான பலன்களை தரப்போறாரு, ஏழாம் இடத்தின் மூலியமா தரப்போறாரு. இந்த ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம், நட்பு ஸ்தானம். அப்போ ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம காத்துட்டு இருக்கக்கூடியவங்க, மெயினா எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் தடைகள் ஆயிட்டே இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள், அதாவது ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் திருமணம் நடக்க போகுது. அந்த திருமணம் மிக பிரம்மாண்டமான முறையில நடக்க போகுது. உங்களுக்கு அமையக்கூடிய வரன் உயர்வான இடத்துல இருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பொருளாதார ரீதியாகவும் தன ரீதியாகவும் பதவியில் இருக்கக்கூடியவங்க அமைப்பிலையும் உங்களுக்கு நல்ல வரன்கள் அமைய போகுது. உங்களுடைய கணவன் இல்லைன்னா மனைவி, அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. அவங்களுக்கு தனவரவுகள் அதிக போ அதிகரிக்க போகுது. அவங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் வரப்போகுது. தன ரீதியா உயர்நிலையில இருக்க போறாங்க. அவங்களுக்கு பொருளாதார உயர்வுகள் இருக்க போகுது. உங்க லைஃப் பார்ட்னருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு வேற மதத்தை சேர்ந்தவங்க, வேற இனத்தை சேர்ந்தவங்க, வேற மொழியை சேர்ந்தவங்க உங்களுக்கு நண்பர்களா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவங்க உங்களுக்கு நல்ல நண்பர்களாகவும் இருப்பாங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் கேது பாவ கிரகங்களோட தொடர்பு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வகையில கேது ராசியில் இருக்கிறதுனால ராசிங்கிறது மனசு, பல அனுபவங்கள் மூலமா உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பாரு கேது. கேது அதிகமா தனிமையை விரும்பக்கூடிய கிரகம். அதனால நீங்க தனிமையை நீ கொஞ்சம் அதிகமா விருப்பப்படுவீங்க. மனசு ஒரு நிலையில இருக்காது, மாறுபட்ட எண்ணங்களை கொடுக்கும். ஆன்மீகத்துக்கும் கேதுவுக்கும் தொடர்பு இருக்கிறதுனால மனசு ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கும். முக்கியமா நீங்க ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கணும்.
வர்ற மார்ச் மாசத்துக்கு மேல உங்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிக்க போகுது. இந்த அஷ்டமச்சனிங்கிறது அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி சில பிரச்சனைகளை கொடுக்கும். குழந்தைகளா இருந்தா படிப்புல போக்கஸ் பண்ணாம டைவர்ட் ஆகி படிப்புல தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. பருவ வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் ரீதியா மன உளைச்சலை கொடுத்து அதன் ரீதியா சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. நடுத்தர வயசுல இருக்கிறவங்களுக்கு பொருளாதார ரீதியா, தொழில் ரீதியா, கடன் ரீதியா, ஹெல்த் இஷ்யூ ரீதியா சில பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ராசியில கேது இருக்கிறார். இந்த கேது உங்களுக்கு மன ரீதியா ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த நேரத்துல ஒரு கிரகம் நமக்கு கெடுதலை பண்ணாலும் ஒரு கிரகம் நம்மளை காப்பாத்தும். அதைத்தான் நம்ம கடவுள் இருக்காண்டா அப்படின்னு சொல்றோம். அப்போ சனி உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் கேது உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் குரு லாபஸ்தானத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு. இந்த குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கும் கிடைக்கிறதுனால உங்களை இந்த குரு தான் அஷ்டம சனியிலிருந்தும் ராசியில கேது இருக்கிற அமைப்புல இருந்தும் உங்களை காப்பாத்த போறாரு. இந்த குருவோட பார்வை மூணாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால இந்த மூணாம் இடங்கிறது தைரியஸ்தானம். அப்ப நீங்க அஷ்டம சனியா இருந்தாலும் சரி, ராசியிலேயே கேது இருந்தாலும் சரி, அதைய தைரியமா ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். இந்த ஏழாம் இடம் ராகு இருந்து குரு பார்க்கிற காரணத்தினால உங்களுடைய மனைவி, உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு இந்த நேரத்துல உறுதுணையா இருக்க போறாங்க. இந்த பிரச்சனைகளை எல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது அவங்க தான் உங்களுக்கு பக்கபலமா இருந்து விடுங்க வர்றதை பாத்துக்கலாம் அப்படிம்பாங்க. இதே காலேஜ் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸா இருந்தா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருப்பாங்க, விடுற மாப்பிள்ளை பாத்துக்கலாம் அப்படிங்கிற அமைப்புல உங்களுக்கு தைரியம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நன்றி நண்பர்களே.